அன்பார்ந்த Vic Tamil நேயர்களுக்கு வணக்கம். குறிப்பிட்ட இந்த Vic Tamil காணொளியை, நிகழ்ச்சிகளை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய உரையில் அண்மையில் மறைந்த, கொழும்பில் மறைந்த மூத்த படைப்பாளி மு. பொன்னம்பலம் அவர்களுடைய நினைவுகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள முன்வந்திருக்கின்றேன். சப்த தீவுகள் என அழைக்கப்படுகின்ற வடபகுதியிலே புங்குடுதீவு பிரதேசத்தில் முப்பத்தொன்பதாம் ஆண்டளவில் பிறந்தவர் மு. பொன்னம்பலம் அவர்கள். இவருடைய அண்ணன் மு. தளையசிங்கம் அவரும் ஈழத்து இலக்கிய உலகில் மிகவும் பிரபல்யமானவர். புதிய சிந்தனைகளை சமூகத்திலே விதைத்த விதைத்தவர். அண்ணன் தளையசிங்கத்துக்கு ஒரு பக்கபலமாக புங்குடுதீவு அந்த கிராமத்திலே பல சமூக பணிகளை, விழிப்புணர்வு பணிகளை எல்லாம் மேற்கொண்டவர் மு. பொன்னம்பலம் அவர்கள். இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம்தான் நான் மு. தளையசிங்கம் அவர்களையும் மு. பொன்னம்பலம் அவர்களையும் முதல் முதலில் கொழும்பில் விவேகானந்தா வித்தியாலய மண்டபத்திலே சந்தித்தேன். அவ்வேளையில் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இருக்கின்ற அமைந்திருக்கின்ற சப்பாத்து வீதியில் வசித்த எழுத்தாளர் என் கே மகாலிங்கம் அவர்களும் இன்னும் சிலரும் சேர்ந்த ஒரு ஆசிரியர் குழுவாக இயங்கிய அவர்கள் நடத்திய பூரணி இதழுடைய வெளியீட்டு அரங்கு கொழும்பு விவேகானந்த வித்தியாலயத்தில் நடைபெற்றது. அதற்கு தலைமை தாங்கியவர் பேராசிரியர் சிவத்தம்பி. அன்றைய நிகழ்ச்சியில்தான் நான் பலரை அங்கே சந்திக்கக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக மு. தளையசிங்கம், மு. பொன்னம்பலம், மூனா நித்தியானந்தன், என் கே மகாலிங்கம், சில்லையூர் செல்வராசன், கே எஸ் சிவகுமாரன் முதலான பலரை அங்கு காணக்கூடியதாக இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் மூத்த எழுத்தாளர்கள் எஸ் பொன்னுத்துரை அவர்களும் டொமினிக் ஜீவா அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். பூரணி வெளியீட்டை தொடர்ந்து ஈழத்து இலக்கிய வளர்ச்சி என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தரங்கம் அன்று நடைபெற்றது. அந்த கருத்தரங்கில் மு. பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றினார்கள். மு. தலேசிங்கத்துடைய கருத்துக்கு எதிர்வினையாக நண்பர் மூனா நித்யானந்தன் அவர்களும் உரையாற்றினார்கள். மிகவும் ஆரோக்கியமாக நடைபெற்ற அந்த இலக்கிய சந்திப்பை எனது வாழ்நாளிலே மறக்க முடியாது. அக்காலப்பகுதியில்தான் நானும் இலக்கிய பிரவேசம் செய்திருந்தேன். அதன் பின்னர் மு. பொன்னம்பலம் அவர்களை அடிக்கடி நான் என் கே மகாலிங்கம் அவருடைய அந்த சப்பாத்தி வீதி இல்லத்திலே சந்தித்திருக்கின்றேன். மகாலிங்கம் அவர்கள் பூரணி வெளியீட்டை தொடர்ந்து பூரணி மகாலிங்கம் எனவே அழைக்கப்பட்டார். பூரணி இதழ் கொழும்பு சட்டக்கல்லூரி தமிழ் மன்றத்தில் கூனா வினோதன் குமாரசாமி வினோதன் தலைமையிலே நடைபெற்ற பொழுது அங்கு மாணவர்களாக சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருந்தவர்கள்தான் பின்னாளிலே அரசியலிலே பிரகாசித்த அரசியல்வாதிகளாக மாறிய அஷ்ரப் மற்றும் ஸ்ரீகாந்தா அவர்கள் அப்பொழுது மாணவர்களாக அங்கே படித்துக் கொண்டிருந்தார்கள். மு. பொன்னம்பலம் அவர்கள் கொழும்பில் பூரணி இதழ் அச்சாகிய பொழுது என் கே மகாலிங்கம் அவர்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தவர். அவர்கள் தலேசிங்கத்துடைய சிந்தனையை உள்வாங்கி பூரணி இதழிலே பெரும்பாலான கட்டுரைகள் மெய்யுள் சார்ந்து எழுதப்பட்டு வெளிவந்து கொண்டிருந்தன. ஒரு கட்டத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், பேராசிரியர் கைலாசபதி அவர்கள் சேனா கணேசன் அவருடைய செவ்வானம் என்ற நாவலுக்கு ஒரு நீண்ட முன்னுரை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பக்கத்துக்கும் மேற்படும் ஒரு முன்னுரை எழுதியிருந்தார். அந்த நாவலும் மிகப்பெரிய நாவல். அந்த முன்னுரையை விரிவாக்கி அவர் தமிழ் நாவல் இலக்கியம் என்ற நூலையும் எழுதினார். இன்றும் அது பல பதிப்புகளை கண்டுவிட்டது. குறிப்பிட்ட தமிழ் நாவல் இலக்கியம் நூல் குறித்து தமிழகத்தின் பிரபல விமர்சகர் வெங்கட் சாமிநாதன் அவர்கள் நடை இதழிலே மார்க்சிய கல்லறையிலிருந்து ஒரு குரல் என்ற தலைப்பிலே ஒரு எதிர்வினையாற்றிய ஒரு கட்டுரை வெளிவந்தது. அது தமிழ்நாட்டிலே வெளிவந்தது. பூரணி ஆசிரியர் குழுவினர் அந்த கட்டுரையை பூரணி இதழிலே மறுபிரசுரம் செய்தார்கள். சிறு சலசலப்பு இலக்கிய உலகிலே ஏற்பட்டது அக்கால பகுதியிலே. அதற்கு எதிர்வினையாக நண்பர் நுகுமான், தற்பொழுது பேராசிரியராக விளங்குகின்ற பேர் நுகுமான் அவர்கள் அந்த கட்டுரைக்கு எதிர்வினையாக மல்லிகையிலே ஒரு நீண்ட தொடரை எழுதினார். அதற்கு எவருமே எதிர்வினையாற்ற முன்வரவில்லை நுகுமானுடைய கட்டுரைக்கு. ஒரே ஒருவர் தான் அதற்கு எதிர்வினையாற்றி ஒரு கட்டுரையை மல்லிகையிலே எழுதினார். அதை எழுதியவர் மு. பொன்னம்பலம் அவர்கள். இது அக்கால பகுதியிலே பேசப்பட்ட விடயம், இலக்கிய உலகிலே பேசப்பட்ட விடயம். மு. பொன்னம்பலம் அவர்கள் சில சுவாரஸ்யமான தகவல்களையும் நமக்கு பதிவு செய்து விட்டு சென்றிருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்றும் உரும்பிராயில் சிலையாக எழுந்து நிற்கின்ற உரும்பிராய் சிவகுமாரனை பற்றி அறிந்திருப்பீர்கள். அந்த எழுபத்தி மூன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று காலப்பகுதியிலே புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்திலே அடிநிலை மக்களுக்கு குடிநீர் எடுக்க விடாமல் மேல்மட்ட மேல் சாதியினர் தடுத்தார்கள். குடிநீர் அந்த மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு அந்த கிணற்றை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி மு. தலேசிங்கம் அவர்கள் ஒரு உண்ணாவிரத சத்தியாகிரக போராட்டத்தை புங்குடுதீவிலே நடத்தினார். அது கண்ணகியம்மன் கோயில் முன்றலிலே. அந்த மேல் சாதியினர் போலீஸ் காவலரின் துணையுடன் அவரை அடித்து துன்புறுத்தி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே அந்த கூண்டிலே தடுத்து வைத்திருந்தார்கள். அதே காலப்பகுதியில் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகராவுக்கு குண்டெறிந்த குற்றச்சாட்டின் பேரில் சிவகுமாரனும் அதே கூண்டிலே அடைக்கப்பட்டிருந்தார். அன்றுதான் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்றார்கள். ஆனால் யார் யார் என்பது தெரியாது. அந்த இளைஞர் சிவகுமாரன் மெலிந்த தோற்றமுடைய மு. தலைசிங்கத்தை பார்த்து, ஐயா, உங்களை பார்க்க அப்பாவியாக இருக்கிறது, உங்களை ஏன் இங்கே கொண்டு வந்து அடைத்து வைத்திருக்காங்கன்னு சிவகுமாரன் கேட்கிறார். இதுக்கு தலைசிங்கம் சொல்கிறார், தம்பி, புங்குடுதீவிலே கண்ணகி அம்மன் கோயில் குடிநீர் அந்த மக்களுக்கு, அந்த அடிநிலை மக்களுக்கு கொடுக்க வேண்டும், அவர்கள் அங்கே தண்ணீர் அள்ள வேண்டும் என்பதற்காக நான் அங்கே சத்தியாகிரகம் செய்தேன். மேல் சாதியினர் அதை தடுத்து வைத்திருந்தார்கள்.
அதனால் இன்று போலீஸ் நிலையத்துக்கு என்னை இழுத்து வந்து விட்டிருக்கிறார்கள் என்று. உடனே சிவகுமாரன் சிரித்து கொண்டு சொன்னாராம், ஐயா, நீங்கள் ஒரு படித்த மனிதராக இருக்கிறீர்கள், ஆசிரியராக வேறு பணியாற்றுகிறீர்கள், நீங்கள் முட்டாள்தனமான வேலையில் செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த அஹிம்சை காந்தியம் எல்லாம் சரி வராது. நீங்கள் என்ன செய்திருக்க வேணும்? அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மேற்சாதிக்காரருடைய கிணற்றிலெல்லாம் பொலிடோடை ஊற்றி இருக்க வேணும், அதுதான் சிறந்த போராட்டம், அவங்களை திருத்துவதற்கு அதான் வழி என்று சிவகுமார் சொன்னாராம். அப்பொழுது தளையசிங்கம், இது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று காலப்பகுதி, சிந்தித்த சிந்திக்கிறார். ஓஹோ, இளைஞர்கள் எதிர்காலத்தில் எவ்வாறு இந்த சமூக பிரச்சனைகளையும் இனப்பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு வன்முறையை நாடக்கூடும், நாடுவார்கள் என்பதை அன்றே தளையசிங்கம் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த தகவலை அவர் மு பொன்னம்பலம் அவர்களுக்கு குறிப்பிட்டு மு பொன்னம்பலம் அவர்கள் அதனை பதிவு செய்திருக்கின்றார். மு பொன்னம்பலம் அவர்கள் சிறுகதை, கவிதை, சிறுகதை, நாவல், விமர்சனம் முதலான துறைகளிலே பல நூல்களை, படைப்புகளை வழங்கியவர். இன்றும் நீங்கள் நூலகம் ஆவணகத்திலே அவருடைய படைப்புகளை தேடி எடுத்து படிக்க முடியும். பின்னாளில் தளையசிங்கம் அவர்களும் சிறிது காலத்தில் அதே எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இறந்துவிட்டார். மு பொன்னம்பலம் அவர்கள் காலப்போக்கில் யாழ்ப்பாணத்தில் வெளிவந்த திசை என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். அப்பொழுது நான் ஆஸ்திரேலியாவில் வந்துவிட்டேன். எண்பத்தேழாம் ஆண்டே நான் ஆஸ்திரேலியா வந்துவிட்டேன். திசை பத்திரிகை வெளிவந்தது. தரமான ஒரு இலக்கிய பத்திரிகையாகவும் அது திகழ்ந்தது. அதிலே நண்பர் ஆனால் இயேசுராசா போன்றவர்களும் அந்த ஆசிரியர் குழுவிலே இருந்ததாக அறிகின்றேன். என்னுடைய சமாந்தரங்கள் நூல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த பொழுது அந்த நூல் மெல்பர்னிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. சிட்னியில் வசித்த எஸ் பொன்னுத்துரை அவர்கள் அந்த நூலுக்கு ஒரு சிறந்த விமர்சனத்தை எழுதியிருந்தார். அந்த விமர்சனத்தை மு பொன்னம்பலம் அவர்கள் திசை இதழிலே வெளியிட்டார். இவ்வாறு புதிய தலைமுறை எழுத்தாளர்களையும் ஊக்குவித்தவர் மு பொன்னம்பலம் அவர்கள்.
முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து தமது எண்பத்தைந்தாவது வயதிலே அண்மையில் கொழும்பிலே மறைந்திருக்கின்றார். மு மு பொன்னம்பலம் அவர்களுடைய படைப்புகள் தொடர்பாக இன்றிருக்கின்ற இலக்கிய மாணவர்கள், இலக்கிய ஆய்வாளர்கள் படிக்க வேண்டும். பல்கலைக்கழகங்களிலே இருக்கின்ற தமிழ்துறையிலே அவருடைய படைப்புகள் குறித்து பேசப்பட வேண்டும். இன்று பல மாணவர்கள் எம்ஏ, பிஏ, எம்ஃபில் முதலான பட்ட ஆய்வுகளுக்காக பல படைப்பாளிகளை தேர்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் மு பொன்னம்பலம் அவர்களையும் அவர்கள் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழக பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மு பொன்னம்பலம் அவருடைய படைப்புகளை பற்றி தங்களுடைய தமிழ்துறை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மு பொன்னம்பலம் அவருடைய நினைவுகள் என்றும் எம் மத்தியில் வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.